om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த இரவு பொழுதில் இந்த முருகப்பெருமான் எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? உனக்கான எல்லாத்தையும் நீ ஆசைப்பட்டது போலவே நடத்தி கொடுப்பதற்காக அற்புதமான திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ண போறேன். உனக்கு கெட்டது செஞ்சவங்கள நான் சும்மாவே வேடிக்கை பார்த்துக்கிட்டு எதுவுமே அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கல, அவர்களுக்கு நல்ல புத்தியும் வர வைக்கலன்னு நீ ஒருபோதும் தப்பாக நினைக்க வேணாம். நீ உன்னுடைய பாதையில கவனமாக வேலை செஞ்சாலே போதும். நீ கலங்குவதற்கு காரணமாக இருந்த அத்தனை மனிதர்களுக்கும் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன் என் செல்வமே. உனக்காக நான் வகுத்த வழியில தான் இப்போது நீ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால நீ போற பாதையில எந்த தடையோ தடங்களோ பிரச்சனைகளோ வராது. நீ பயமில்லாம முன்னேறிப்போ. இனி வரக்கூடிய தடைகளையும் எல்லாத்தையுமே உனக்கு சாதகமாக மாத்துறதுக்கான வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் சேர்த்து நீ கனவுலையும் நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கைய நான் மாத்தி தந்துடுறேன் என் செல்வமே. சந்தோஷமான நாட்கள் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. உன் எதிர்காலமே வசந்த காலமாக மாறுவது உறுதி. உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கேன்னு சொன்ன பிறகு நீ ஏன் கவலைப்படுற? இனி எல்லாமே ஆனந்தமாக இருக்க போது. நீ எல்லாம் நல்லா வாழ மாட்டேன்னு யாரெல்லாம் உன்னை அலட்சியமா அவமரியாதை செஞ்சாங்களோ அவங்க கிட்ட போய் இப்போ தைரியமாக சொல்லலாம், என் அப்பன் murugan எனக்காக இருக்காருன்னு. ஏன்னா உன் எண்ணத்தில் நான் இருக்கும்போது நீ எப்படி தப்பான வழியில போவ, அல்லது எப்படி தவறான வாழ்க்கையை வாழ முடியும்? இந்த murugan வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருந்து அற்புதமான அதிசயமான மாற்றங்களை வரவழைக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ நல்ல விதத்துல மாத்திக்கிறதுக்கு நான் எல்லா விதத்திலும் உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்க போறேன். நிச்சயமா நீ நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட வாழ்க்கைய நிம்மதியாக வாழும்படி சகல சௌபாக்கியங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு அள்ளி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி வந்தேன். நடக்காததை நினைச்சு ஏங்கிக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உனக்கு அது ஏன் நடக்கலை, அது நடந்திருந்தா நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பன்னு எனக்கு தானே தெரியும். அது மட்டும் உனக்கு நன்மையாக இருந்திருந்தா நிச்சயமாக நீ கேட்டதை கண்டிப்பாக நான் நடத்தி கொடுத்திருப்பேன். இதுவரைக்கும் நடக்காததை நினச்சி இப்போது நீ கவலைப்படுறதோ நில குழஞ்சு நிம்மதி இழந்து போவதோ வேண்டாம். இந்த murugan உன் குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வச்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். மன நிறைவோட உள்ளம் உருகி ஓம் சரவணபவன்னு ஒரே ஒரு முறை சொல்லு.
நீ நினைச்சது எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய கர்ம வினைங்கிறது உனக்கு பிடிச்சவங்களை உன்கிட்ட இருந்து பிரிச்சது. யாருக்கெல்லாம் நீ உதவுனியோ அவர்களும் உனக்கு எதிராக வேலை செய்யும்படி பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்தது. கர்மா உனக்கு கொடுத்த தண்டனைகளிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுத்து உனக்கு நல்லது செய்யறதுக்காக தான் இப்போது உன்னை தேடி வந்து இந்த பதிவை கேட்க சொன்னேன் என் செல்வமே. உனக்கு கொடுக்க போற தண்டனையால நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் என்னன்னு எனக்கு தெரியும். நீ யாரெல்லாம் நேசிச்சியோ அவங்க உனக்கு எதிரியாக ஆனாங்க. நீ யாரெல்லாம் நம்பினியோ அவங்கெல்லாம் உனக்கு துரோகியாக மாறி போனார்கள். இது எல்லாமே கர்மவினை உனக்கு கொடுத்த தண்டனை தானே. இப்போது அந்த பாவ மூட்டைகளையெல்லாம் தொலைச்சிட்டு புண்ணியம் செஞ்சதுக்கான பலனை நீ பெறப்போற. நான் உனக்கு தரக்கூடிய வாழ்க்கைங்கிறது ராஜ வாழ்க்கையாக, அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்க போகுது. உன் மேல அன்பா இருக்கிறவங்க தான் உன்கிட்ட அன்பா பேசுறாங்கன்னு நீ ஒருபோதும் தப்பு கணக்கு போடாதே. அன்பாக பேசுற எல்லாருமே உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்னு நீ நினைச்சினா அது உன்னுடைய புத்திசாலித்தனம் இல்லாதது தான் காட்டுது. ஆம் என் செல்வமே, ஒவ்வொரு மனிதருடைய அன்பிற்கு பின்னாலும் அவர்களுக்கான ஏதோ ஒரு தேவையும் எதிர்பார்ப்பும் இருக்குங்கிறத நீ மறந்துட வேணாம். நீ எதையெல்லாம் முழு பக்தியோட முழு மனசோட என்கிட்ட வந்து கேட்டியோ, எதுக்காக நீ கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டியோ, அது எல்லாத்தையுமே நிச்சயமாக நல்லபடியாக நான் உனக்கு நிறைவேற்றி தர்றேன் என் செல்வமே. இப்போது நான் உன்னை தேடி வந்துட்டேன் தானே. இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை சூழ்ந்திருக்கும் எல்லா தடைகளும் துன்பங்களும் தானாக வழிவிட்டு விலகி போகும். உன் நியாயமான வேண்டுதல்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போற. யார் என்ன நினைச்சாலும் நீ கவலைப்படாத. உன் மேல யார் அன்பும் பாசமும் வச்சிருக்காங்கன்றத உன்னை நோக்கி அனுப்பி வச்சு அவர்களும் நீயும் நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி உங்களையெல்லாம் ஒன்னா ஒத்துமையா சேர்த்து வைக்கிற பொறுப்பை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். யார் என்னை அன்போடு அப்பான்னு கூப்பிட்டாலும் சரி, முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, சரவணா கந்தா கடம்பா கதிர்வேலான்னு எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் உடனே தாமதம் இல்லாம நான் அவர்களுக்கு உதவி செய்ய ஓடி வருவேன். அப்படிதான் இப்போது உன் துன்பங்களையெல்லாம் துரத்தி அடிக்கவும் கஷ்டங்களையெல்லாம் காணாமல் போகச் செய்யவும் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் துன்பங்களெல்லாம் பஞ்சா பறந்து போக போகுது. உன் மனசுக்குள்ள கவலைகளை கொடுத்த நானே இப்போது கஷ்டங்களை தீர்த்து வச்சு களிப்பையும் தரப்போகிறேன் என் செல்லமே.
என்ன நீ பார்க்கிற இந்த நொடியில் உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்களெல்லாம் அழகாக நிறைவேறும். என்னை பார்க்கணுன்னு தானே நீ ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த. இதோ என் தரிசனத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேன். இனிமே உன்னுடைய பயமும் கவலையும் எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கு துணையாக நான் இருப்பேன். எல்லாருடைய வாழ்க்கையிலும் தீப ஒளியேற்ற நான் வந்துவிட்டேன் அல்லவா? உன் கஷ்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் கடன் பிரச்சனைகளும் நோய்களும் எல்லாமே நீங்கி உன் வாழ்க்கையை செழுமையாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் என் செல்வமே. நம்பிக்கையோட நான் நல்லது செய்வேன் நினச்சிக்கிட்டு தானே என்னை சரணடைந்தாய். இதோ உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு உறுதுணையாக நான் இருக்கேன். மனசுல உனக்கு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சரி, என் முகத்தை பார்க்கும்போது எல்லாமே ஓடி ஒளிஞ்சிடும் அல்லவா? நீ பல நாட்களாக பல முறை என்கிட்ட கேட்ட வரத்தை தான் இப்போது உனக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். நீ கேட்ட வரம் உன் கைகளில் வந்து சேரணும்னா உன் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறணும். அந்த மாற்றங்களை தான் திருப்பங்களாக உண்டு பண்ண போறேன். உன்னை தட்டி கொடுத்து அன்போடு அரவணைச்சு நீ கேட்ட வரத்தையே கொடுத்து உனக்கான எல்லாமே உன்னிடமே வந்து சேரும்படி செய்ய போறேன். கண்ணீர் விட்டு முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு நீ சொன்னாலே உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும்படி என் அருளை உனக்கு அள்ளி தந்திடுவேன் என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். நீ விரும்புவதையும் ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாரான பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? எப்போவுமே அடுத்தவங்க தேவைக்கு உன்னை தேடி வந்து அவங்க வேலையை உன் மூலமா சாதிச்சுக்க கூடாது. நீ சுயமரியாதையோட உனக்கான வேலைகளை, உனக்கான ஆசைகளை, உனக்கான விருப்பங்களை நீயே செஞ்சுக்கிட்டு தலை நிமிர்ந்து தன்மானத்தோடும் கண்ணியத்தோடும் உன்னுடைய சொந்த பந்தங்களோட ஒத்துமையாக வாழணும். எப்போதுமே உண்மையான வார்த்தைகளும் உண்மையும் மட்டும்தான் சொந்தங்களுக்குள்ள நட்பை நிலைக்க செய்யும். உன் சொந்தக்காரவங்க கிட்ட நீ எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்ல வேண்டாம். யாருக்கும் எந்த எதிர்பார்ப்புகளை உண்டு பண்ணவும் வேண்டாம். அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாம தவிக்கவும் வேண்டாம். எல்லாத்தையுமே யதார்த்தமா பேசு. செய்ய முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்லு. முடியாததை முடியாதுன்னு பணிவாக சொல்ல கத்துக்கோ என் செல்வமே. இந்த உலகத்தையும் இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழ்றதுங்கிறதையும் யாராலுமே உனக்கு கத்துத்தர முடியாது. நீயாக தான் ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு கத்துக்கணும். அப்படி இருக்கும்போது உன்னை மதிக்கிற உறவுகளோட நீ நெருங்கி பழகு. உன்னை மதிக்காத உறவுகளை நீ விட்டு விலகி நின்றுவிடு என் செல்வமே.
சுயநல தேவைக்காக யார் யாரும் உன்னை வந்து அவங்க தேவைக்கெல்லாம் பயன்படுத்தினாலும் நான் எப்போதுமே உனக்கு நல்லது செய்யறதுக்காக தான் உன் கூடவே இருக்கேன். உன்னை பயன்படுத்துபவர்களிடம், தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வருபவர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். எப்போதுமே உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை செய்யக்கூடிய இந்த murugan நிச்சயமாக உன்னை சாதிக்க வைப்பேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்ப முடியாத ஒரு விஷயம் நடக்க போகுது. அதுதான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பமாகவும் மாற்றமாகவும் இருக்க போகுது. அதன் மூலமாகவே எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நினைச்சது போல நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில எப்போதுமே சுயநலம் கொண்ட மனிதர்களை சார்ந்திருப்பதை விட்டுவிட்டு என்னை சார்ந்து வாழ கத்துக்கோ. எந்த ஏமாற்றத்தையும் உனக்கு கொடுக்காம எல்லா ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் நல்லதுக்கே செய்கிறோம், நன்மையே நடக்குன்ற எண்ணத்தோட செய்ய ஆரம்பிச்சினா எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து சுகபோகமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ போற.